தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கறிக்கு அடிக்கப்படும் கன்றுக்குட்டிகள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். கறிக்கு அடிக்கப்படும் கன்றுக்குட்டிகள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். மாடுகள் கிடைக்காக அனுப்பப்படும். பகல் நேரங்களில் மேய்ச்சலுக்கு அனுப்பப்படும். இரவில் ஒரு இடத்தில் தங்க வைத்து கிடை போடுவார்கள். ஆடு வளர்ப்போர், மாடு வளர்ப்போர் இதனை தொடர்ச்சியாக செய்து வருகிறார்கள். இதில் கன்றுக்குட்டி ஈன்றால் நல்ல திடமான கன்றுக்குட்டிகளை மேய்ச்சலுக்கு மாட்டுடன் அனுப்புவார்கள். ஆனால் நோஞ்சான் கன்றுக்குட்டிகளை அனுப்ப மாட்டார்கள். அவை மேய்ச்சலுக்கு ரொம்ப தூரம் நடந்து செல்ல முடியாது, கீழே மயங்கி விழுந்துவிடும். ஆக அந்த கிடை போடுகின்ற இடத்தில் நிழலில் கட்டி வைத்திருப்பார்கள். இங்கே 50 கன்றுக்குட்டிகளை பார்க்கிறோம். இதெல்லாம் நோஞ்சான் கன்றுக்குட்டிகள். இவை தேராது. ஆகவே ஓராண்டு காலம் நன்றாக வளர்ந்த பின்பு இதை கறிக்கு அடிப்பதற்காக கேரளாவுக்கு அனுப்பிவிடுவார்கள் அல்லது தமிழ்நாடுகளில் உள்ள மாட்டுக்கறி கடைகளுக்கு விற்று விடுவார்கள். இந்த 50 கன்றுக்குட்டிகளை பார்க்கும் பொழுது மிகவும் வேதனையாக இருக்கிறது. இந்த கன்றுக்குட்டிகள் நோஞ்சான் கன்றுக்குட்டிகள். இவை கறிக்கு விற்பதற்காக தயாராக உள்ளன. 50 கன்றுக்குட்டிகள். இந்த இளம் கன்றுகளை வாங்கி மாட்டுக்கறி கடைக்காரர்கள் இறைச்சி விற்பனை செய்கிறார்கள். இதை பார்ப்பதற்கே வேதனையாக உள்ளது. கன்றுக்குட்டி இறைச்சியும் ஆட்டு இறைச்சியும் ஒரே மாதிரியாக இருக்கும். பொதுவாக பிரியாணி செய்யும் பொழுது ஆட்டுக்கறி பிரியாணியோடு கன்றுக்குட்டி கறியையும் கலந்து செய்தால் தெரியாது. இதற்காக ஆட்டுக்கறி பிரியாணி தயாரிப்போர் கன்றுக்குட்டி கறியை விரும்பி வாங்குவார்கள். ஆக இந்த கன்றுக்குட்டிகள் எல்லாம் இறைச்சிக்காக கொல்லப்படுவதற்காக தயாராக உள்ளன. அதை வாங்குபவர்களுக்காக இந்த கன்றுக்குட்டிகள் ஒரு இடத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன.